வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பூச்சிக்கொல்லியும் ஜோதிடமும். அதாவது ஒரு விவசாயி வந்து விவசாயம் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் போடுற முதலீடுக்கு தகுந்த லாபம் கிடைச்சாதான் அது நன்மை இல்லைங்களா? ஸோ இதில் என்ன பிரச்சனைனா, நிறைய பேரோட தோட்டத்தில் வந்து பூச்சிகள் வந்து விழுந்துடும். அப்போது நான் ஏற்கனவே நிறைய காணொளிகளில் குறிப்பிட்டிருக்கேன், நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஜோதிட ரீதியாக தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு பிரச்சனைகளும் வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ ஒருத்தரோட தோட்டத்தில் வந்து பூச்சிகள் வந்து நிறைய விழுது, செடிகளில் வந்து நிறைய பூச்சி விழுதுன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கும் நாள் பார்த்து பூச்சிக்கொல்லி பயன்படுத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பாக நஷ்டத்துலேருந்து விடுபட்டுக்க முடியும். சரி, அதை எப்படி வந்து ஜோதிட ரீதியாக நம்ம அணுகணும்னா, முதல் அடிப்படை பஞ்சாங்கம் தாங்க. ஸோ பஞ்சாங்கத்தில் வந்து நான் ஏற்கனவே வண்டி வாகனத்துக்கே குறிப்பிட்டிருக்கேன், அதே மாதிரி தான் விவசாயத்துக்கும் ஜீவன் இல்லாத நாளாக பார்த்து பூச்சிக்கொல்லிகளை விவசாயி தன்னோட தோட்டத்தில் பயன்படுத்துகிறாரு அப்படின்னா பூச்சிகள் முழுவதுமாக அழிவதை கண்டிப்பாக உணர முடியும். அதாவது பஞ்சாங்கத்தில் 00ன்னு குறிப்பிட்டிருக்கக்கூடிய அமாவாசை நாள் வந்து மிகவும் உகந்தது, சரிங்களா? அதே மாதிரி வந்து 1க்கு 0ன்னு போட்டிருப்பாங்க, அதாவது குறைவு அப்படிங்கிற இதில் போட்டிருப்பாங்க, கடைசி பலன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நாள் அமாவாசை நாளை வந்து தேர்ந்தெடுத்து பூச்சிக்கொல்லிகள் வந்து செடிகளுக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பாக பூச்சிகள் வந்து முழுவதுமாக அழியும் என்ற நிலை வந்து உருவாகும். இது ஏன் வந்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச்சிகளும் வந்து ஒரு உயிர் தான், இருந்தாலும் அது வந்து நமக்கு அவசியம் இல்லை, நம்மளோட தோட்டத்தை வந்து அவை அழிச்சிட்ருக்குதுங்கிறதுனால தான் நம்ம அந்த மருந்துகளை வந்து பயன்படுத்துகிறோம். அப்போ அவைகளுக்கு வந்து அது உயிர்கொல்லியாக மாறுறதுனால தான் நம்ம என்ன செய்கிறோன்னா, அந்த ஜீவன் இல்லாத நாட்களில் பயன்படுத்தும் பொழுது ஜீவன் இல்லாமல் அந்த பூச்சிகளும் போய்விடும், அதாவது அழிந்துவிடும். மறுபடியும் வந்து உருவாகிறதும் வந்து நாள் கழித்து உருவாகலாம் அல்லது உருவாகாமையே போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் ஜீவன் இருக்கிற நல்ல நாளில் பார்த்து இருக்க, அதாவது ஜீவன் இருக்கிற நாளில் வந்து பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்துனீங்கன்னா பெருசாக வந்து பூச்சிகளும் அழியாது. இன்னொன்று வந்து மறுபடியும் அந்த பூச்சிகள் வந்து அதிக அளவில் உருவாகக்கூடிய நிலைமையும் நிறைய செலவினங்களும் நிறைய அழிவுகளும் உருவாகுங்கிற மாதிரியான அமைப்பு. ஆக விவசாயிகள் வந்து பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்துவதற்கு முன்னாடி பஞ்சாங்கத்தில் இந்த நாளை பார்த்து குறிப்பிட்டு அந்த நாட்களில் மருந்துகளை பயன்படுத்தினாங்க அப்படின்னா மிகுந்த நன்மையை வந்து கண்டிப்பாக பெற முடியும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.